வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. அலெக்ஸ்னு அந்த ஸ்டாண்டப் காமெடி நல்லா பண்ணுவார், அவரை உங்களுக்கு நல்லா தெரியும் அலெக்ஸ் அப்படின்னு. சமீபத்தில் கூட நியூஸ் எயிட்டீனில் கார்த்திகை செல்வன் சார் கூட ஒரு பேட்டி பண்ணியிருப்பார். நல்லா அவருடைய அனுபவங்கள் நல்லாயிருக்கும். குறிப்பாக நான் அலெக்ஸை வந்து எப்போ அவரை வந்து நான் எனக்கு எனக்குள்ளே அவர் எப்போ வந்தார் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, இந்த ராஜராஜ சோழன் நான் அப்படி பாட்டு இருக்கு தெரியுமா, மேத்தா அவர்களுடைய பாட்டு. அதில் அந்த ஒவ்வொரு வரிகளையும் இளையராஜாவினுடைய இசையும் அந்த வரிகளும் சேர்ந்து அந்த பாடலை எந்த அளவுக்கு மெருகேற்றி இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக அவர் ஒரு இசை அப்படியே இசைத்து கொண்டே அந்த புல்லாங்குழல் தள்ளாடுமே அப்படின்னு அவர் அந்த அதை அவர் சொல்லும்போது ல ல ல ல ல ல ல அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ எனக்கு அதுக்கப்புறம் தான் அலெக்ஸோட இதெல்லாம் பார்த்தேன். அவர் அவ்வப்போது ஒரு ஒரு முற்போக்காகவும் இந்த சமூகத்தை ஒரு ரேஷ்னல் தாட்டோடையும் ஒரு சட்டையர் பண்ணக்கூடிய ஒரு டோன், ஒரு பேட்டர்ன் அவர்கிட்ட இருக்குது. ஸ்டாண்டப் காமெடியன் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் எப்போ பார்த்தாலும் உட்காந்துக்கிட்டு இந்த பொண்டாட்டி ஜோக்கு, மாமியார் ஜோக்கு, இல்லாட்டி புருஷன் பொண்டாட்டிகிட்ட அடி வாங்குற ஜோக்கு, இதையெல்லாம் ரீல்ஸாக போட்டுக்கிட்டு அது வியூஸ் வருது, அதில் பணம் வருதுங்கிறதுக்காக இப்படி திருப்பி திருப்பி மக்களை பிற்போக்காகவும் முட்டாள்தனமாகவும் ஒரு ஆபாசத்திலையும் அசிங்கத்துக்குள்ளேயுமே உழல வைக்கின்ற ஒரு கேவலமான மனநிலை இந்த ரீல்ஸ் கிரியேட்டர்ஸ்க்கு பல பேர்கிட்ட இருக்குது. தொண்ணூறு விழுக்காடு அப்படி தான் இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் தான் அலெக்ஸ் போன்றவர்கள் ரொம்ப அழகாக துணிச்சலாக அரச பயங்கரவாதத்தை, அதிகார வர்க்கத்தை கேள்வி கேட்கும் விதமாக தங்களது மேடையை அமைச்சுக்கிறாங்கிறது நான் பாராட்டணும். அவங்களுடைய எல்லா நிகழ்ச்சியும் நான் பார்த்ததில்லை. ஆனால் இந்த நிகழ்ச்சி நான் சமீபத்தில் பார்த்தேன், அலெக்ஸோட ஒரு நிகழ்ச்சி ரொம்ப அருமையாக இருந்தது. modi ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் போய் அந்தந்த லாங்குவேஜை அவ்வப்போது டெலிபிராம்ப்டர் வந்து கேட்டுக்கிட்டு ரெண்டு மூணு லாங்குவேஜ் அந்த வரிகளை மட்டும் பிடிச்சிக்கிட்டு அவர் பேசுகிறது, அவர் பேசுகிற அந்த பாடி லாங்குவேஜ், அந்த ஸ்லாங், அதை எல்லாத்தையும் அப்படியே உள்வாங்கி அப்படியே பண்ணுறாரு. மித்ரா அம்கே சப்கே அரே ஜாவ் அப்படின்னு அவர் பேசுவார்ல, நமக்கு மொழி தெரியாது, ஆனால் அவர் பேசுகிற டோன் வந்து நமக்கு இதாக இருக்கும்ல. அப்போ நமக்கு மொழி புரிகிறதோ இல்லையோ, modi என்ன பேசுகிறார், அவருடைய பாடி லாங்குவேஜ் என்னவா இருக்குது, அவருடைய உடல் மொழி என்னவா இருக்குங்கிறத நம்மளால் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன லாங்குவேஜில் வேணாலும் பேசட்டும், எல்லா லாங்குவேஜ்லேயும் அவர் என்ன செய்கிறார், என்ன மக்களுக்கு செய்கிறார், என்ன மாநில மொழிகளுக்கு செய்கிறார், என்ன மாநிலத்துக்கு செய்கிறார், அந்தந்த தாய்மொழிகளுக்கு என்ன செய்கிறார்னா ஒன்றும் கிடையாது, எல்லாமே ஹிந்தி தான். ஹிந்தியில் பேசுகிறதும் ஹிந்தி மாநிலங்களுக்கு செய்கிறதும் வட இந்தியாவுக்கு மட்டும் செய்வதை தான் அவர் செய்கிறார். அதை தாண்டி ஒட்டுமொத்த இந்தியாவிற்கு அவர் என்ன செய்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்திய பொதுத்துறை நிறுவனங்களை அவர் விற்கிறார். அதைத்தான் அலெக்ஸ் வந்து தன்னுடைய பாடி லாங்குவேஜில் நல்லா காமெடியாக வந்து சொல்கிறாரு. ஏ மித்ரோ, எல்லாத்தையும் விற்கிறோம், அங்கே நாம் நிற்கிறோம் அப்படின்னு மோடியோட அந்த ஸ்டைல், modi அவர்களுடைய மொழி நம்ம புரியாமல் இருக்கலாம், ஆனால் அவர் ஒரு நல்ல பேச்சாளர். அவருடைய உடல் மொழி, அந்த பேசுகிற ஒலி வடிவமைப்பை வைத்து modi என்ன சொல்ல வரார், modi எப்படி பேசுவார்னு நம்ம அனைவரும் புரிந்து கொள்ளலாம். அதை வந்து இந்த அலெக்ஸ் வந்து ரொம்ப அழகாக அதை புரிஞ்சிருக்காரு, நல்லா அடித்து விளையாண்டுருக்காரு. அதை எல்லாரும் ரசிக்கிறான். அதாவதுங்க, இந்த நாட்டில் அரசியலாக விமர்சிக்கிறது வேற. பாசிச அரசே, பாஜக பாசிச அரசே, மதவாத அரசே அப்படின்னு பேசுறது ஒரு பக்கம். அந்த டோன் ஒரு சிலருக்கு பிடிக்கும், சிலரை வந்து எழுச்சி பெற செய்யும், சில பேருக்கு அரசியல் பாடங்களை தரும், இப்படிலாம் நடக்குதா அப்படின்னு. ஆனால் இந்த காமெடியாகவும் நகைச்சுவையாகவும் ஒரு சினிமா தனத்திலிருந்து நாடகத்தனத்திலிருந்து மக்களுக்கு பொழுதுபோக்காக வருகின்ற அம்சத்திலிருந்து அரசியலை பயிற்றுவிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அதைத்தான் கலைவாணர் செய்தார், எம் ஆர் ராதா செய்தார், சார்லி சாப்ளின் செய்தார். ஏன் இப்போ பரிதாபங்கள் கோபி சுதாகர் கூட இந்த லெவலில் தான் செய்கிறாங்க. அதாவது அரசியல் பேசுகிறோன்னு இல்லாமல் பொதுவாக மக்களை பாதிக்கக்கூடிய விஷயங்களை அவங்க பேசுகிறாங்க. அந்த விதத்தில் அலெக்ஸ் வந்து ரொம்ப அழகாக அவருடைய இந்த சின்ன ரீல்ஸ் கிளிப்பு விக்ரோம் மித்ரோம் அப்படிங்கிறப்ப எல்லாரும் விழுந்து விழுந்து சிரிக்கிறார். அவருக்கு புரியுது modi என்ன பண்ணுறாருன்னு. பொதுத்துறை நிறுவனங்களை modi விற்கிறார். இந்த நாட்டினுடைய அனைத்து நேரு உருவாக்கிய அனைத்து பொதுத்துறை நிறுவனங்களையும் அவர் விற்கிறார். அவர் எத்தனை பொதுத்துறை நிறுவனங்களை ஒரு நாட்டில் உருவாக்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலெக்ஸ் அந்த கணக்கை தரல, நான் ஒரு செய்தியாளராக அந்த கணக்கை தரேன், கேட்டுக்கோங்க. நமது நாட்டின் முதல் பிரதம மந்திரி ஜவஹர்லால் நேரு முப்பத்தி மூணு பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கியிருக்காரு. தனியார் துறையே இல்லை, எந்த தனியாருக்கும் கொடுக்கல. அரசு நம்ம நமக்கான நிறுவனங்கள் பொதுத்துறை நிறுவனங்கள் முப்பத்தி மூணு. லால் பகதூர் சாஸ்திரி ஐந்து பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கியிருக்கிறார். மறைந்த பிரதமர் இந்திரா காந்தி அறுபத்து ஆறு பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கியிருக்கிறாங்க. ராஜீவ் காந்தி ராஜீவ் காந்தி இருந்த அந்த குறுகிய காலகட்டத்திலேயே பதினாறு பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கியிருக்காரு. விபி சிங் ரெண்டு, அவர் இருந்த வருஷமே ஒன்றரை வருஷம் தான் இவங்க அந்த கலவரம், ரத யாத்திரை, அது இது ராமர் கோயில்னு சொல்லி அவர் ஆட்சியை கவுத்து விட்டாங்க. ஆனாலும் அந்த குறுகிய காலத்தில் கூட இரண்டு பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கியிருக்காரு. ஒரு பொதுத்துறை நிறுவனத்தை கூட தனியாருக்கு விற்கல. அதுதான் விபி சிங். விபி சிங் போன்றவர்களாம் நீண்ட கால பிரதமராக இருந்தால் நாடு எங்கேயோ போயிருக்கும். அடுத்து நரசிம்ம ராவ் கேட் ஒப்பந்தத்தின் மூலமாக உலகமயமாக்கல், தனியார் மயமாக்கல், தாராளமயமாக்கல்னு திறந்து விட்டு எல்பிஜி ஸ்கீம் மூலமாக முழுக்க முழுக்க எம்என்சிக்காக திறந்து விட்டு அமெரிக்காவுக்கான வாசலை திறந்து விட்டார். சந்தை பொருளாதாரத்தை உருவாக்கி விட்டார். நேரு உருவாக்கிய பொருளாதாரத்திலிருந்து வேறுபட்டு முதலாளித்துவ பொருளாதாரத்துக்கு வழிகோலியவர், அடிகோலியவர் என்று இடதுசாரிகளால் விமர்சிக்கப்படுகின்ற நரசிம்மராவ் அவர்களே தன்னுடைய ஐந்தாண்டு கால ஆட்சியில் பதினான்கு பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கியிருக்கிறார். ஒரு பொதுத்துறை நிறுவனத்தை கூட விற்கல. அப்புறம் ஐ கே குஜரால் எவ்வளவு குறுகிய காலம் இருந்தார், அவர் மூன்று பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கியிருக்கார். அடல் பிகாரி வாஜ்பாய் பதினேழு, பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர் தான், அசுர பலத்துடன் இல்லை, அவர் கூட பதினேழு பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கி முதன் முறையாக பொதுத்துறை நிறுவனங்களை தனியார்களுக்கு தார வாய்க்கிறது, தனியார்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற கான்செப்டே வாஜ்பாய் ஆட்சி, பாஜக ஆட்சியில் தான் வந்திருக்கு. ஏழு தனியார் துறை நிறுவனங்களை அவங்க உருவாக்கியிருக்காங்க. ஆனால் பதினேழு பொதுத்துறை நிறுவனங்களையும் உருவாக்கியிருக்காங்க. அந்த விதத்தில் பாராட்டணும். அடுத்து மன்மோகன் சிங் இருபத்தி மூணு, இடதுசாரிகளால் மிக கடுமையாக அமெரிக்காவினுடைய சர்வன்ட், இவர் அமெரிக்காவுக்காக பணிபுரிபவர், அமெரிக்காவுக்காக இருப்பவர் அப்படி என்று கடுமையாக விமர்சிக்கப்பட்ட மன்மோகன் சிங் அவர்களே இருபத்தி மூணு பொதுத்துறை நிறுவனம். ஏன்னா மன்மோகன் சிங் மீது இடதுசாரிகள் வைத்த விரும்பு விமர்சனமே அமெரிக்காவுக்கு இருக்காரு, பிரைவேட் செக்டருக்கு ஆதரவாக இருக்காரு, இவர் உலக வங்கியில் வேலை பார்த்தவர், இவர் அரசியல்வாதி கிடையாது, இவங்கள மாதிரியான நபர்கள் இங்கே வருவது ஆபத்துன்னு மன்மோகன் சிங் வந்தபோது இடதுசாரிகள் விமர்சனத்தை வச்சாங்க. ஏன்னா பொலிட்டிக்கல் பர்சனாலிட்டி கிடையாது. இப்போ ட்ரம்ப் மாதிரி பொலிட்டிக்கல் பர்சனாலிட்டி கிடையாது இவங்க. அரசியல்வாதி என்ன இருந்தாலும் மக்கள் பிரச்சனையை குறித்து யோசிப்பான். இவங்கெல்லாம் அபிஷியலாக யோசிக்கக்கூடியவங்க. இவரை எப்படி கொண்டு வந்து வைக்கலாம், உலக வங்கியோட ஆளுங்க, அப்போ உலக வங்கிக்கு சந்தை எங்கே இருக்குன்னு தேடக்கூடிய நபர் அவர், இவரை எப்படி நீங்கள் பிரதமராக்கலான்னு அன்றைய ஜனநாயக சக்திகள் இடதுசாரிகள் விமர்சனங்கள் வச்சாங்க. ஆனால் அந்த மன்மோகன் சிங் கூட இருபத்தி மூணு பொதுத்துறை நிறுவனங்களை வச்சாரு. அவர் கூட வாஜ் வாஜ்பேயோட குறைவான தனியார் துறை தான் இது பண்ணியிருக்காரு. மூணு தனியார் துறைக்கு தான் அவர் ஆதரவு அவருடைய ஆட்சியில் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. வெறும் மூணு தான், பத்தாண்டு கால ஆட்சியில் வெறும் மூணு. ஆனால் பாஜக வெறும் அஞ்சு வருஷத்துல ஏழு நிறுவனத்தை வாஜ்பேயி தொடங்கி வச்சார். அடுத்து வாங்க நரேந்திர modi க்கு பொதுத்துறை நிறுவனமே உருவாக்கல இந்த பதினாலு வருஷத்துல. இப்போ இவங்க வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் ஆச்சு. மூன்றாவது முறையாக பிரதமராக பொது பதவியேற்ற இவர் ஒரு பொதுத்துறை நிறுவனம் கூட உருவாக்கலைங்க. இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய வீழ்ச்சி. இப்போ பல பேர் சொல்றாங்க பொத்தாம் பொதுவா உலக அளவில் modi ன்னு சொன்னா இந்தியா மேல பேர் வருதுன்னு. யார் இவங்களுக்கு இந்த தகவல்லாம் சொல்றாங்க தெரியல. உலக அளவில் ஜிடிபியில் நம்ம இந்தியா எங்கேயோ போயிருச்சு, இந்தியாவுடைய வளர்ச்சி எங்கேயோ போயிருச்சு அப்படின்னு நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. யார் யா உங்களுக்கு இதெல்லாம் சொல்லித்தரா என்னன்னு தெரியல. நேரு உருவாக்கின பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாத்தையும் விற்று விற்று இருபத்தி மூணு தனியார் துறையை உருவாக்கி தனியார்களை வளர்த்து விட்டு தனி நபர்களை வளர்த்துருக்காங்க. இந்தியாவை வளர்க்கல, நம்ம கவர்மெண்ட் வளரல, இந்திய மக்கள் வளரல, இந்திய பொருளாதாரம் வளரல. வளர்ந்தது இரு இருபத்தி மூணு தனியார் கார்ப்பரேட் எம்என்சி, தனியார் கிரானிக் கேபிட்டலிஸ்ட், தனிப்பட்ட முதலாளிகள். காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது. ஆனால் இருபத்தி மூணு தனியார் இதுங்கிறது இவ்வளவு கிடையாது. அது பொதுத்துறை நிறுவனத்தையே வளர்க்கல. இப்போ மன்மோகன் சிங்காவது இருபத்தி மூணு பொதுத்துறை நிறுவனத்தை வச்சுட்டு வெறும் மூணு தனியாரை வளர்த்து விட்டார். வாஜ்பேயாவது பதினேழு பொதுத்துறை நிறுவனத்தை வச்சுக்கிட்டு ஏழை வளர்த்தார். எப்படி பார்த்தாலும் பாஜக ஆட்சியில் தான் தனியார்களுக்கு அதிகமாக கிடைச்சிருக்கு. அப்ப பொதுத்துறை நிறுவனமே இல்லாமல் ஆக்கிவிட்டு முழுக்க தனியாருக்கும் அவருக்கு பிடித்த குஜராத்தி நண்பர்களுக்காக மட்டுமே ஒரு நாட்டினுடைய வரி உழைப்பு எல்லாம் போகுதுன்னா இதை நாம எங்க போய் சொல்லி முட்டிக்கிறது? இதைத்தான் அலெக்ஸுங்கிறவர் ஸ்டாண்டப் காமெடி மூலமாக மக்கள்கிட்ட சொல்றார். ஏ மித்ராம் எல்லாத்தையும் விற்கிறோம் அப்படின்னு modi யோட பாடி லாங்குவேஜில் சொல்றார். அதாவது இதெல்லாம் ரொம்ப முக்கியங்க. இதுதான் தமிழ்நாடு. இங்கே நீங்கள் ஸ்டாண்டப் காமெடி மேடையாக இருக்கட்டும், ஏன் மதுரை முத்து கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வந்து இந்த கடவுள், நீங்கள் பணக்காரர்களுக்கு கடவுள் எப்படி காட்சி அளிக்கிறார், ஏழைகளுக்கு எப்படி காட்சி அளிக்கிறார்னா, ஐம்பது ரூபா கொடுத்தேன்னா ஐயர் வந்து அப்படி மூஞ்சியை பார்த்துட்டு இப்படி போடுவாராம். ஒரு நூறுரூவா கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே ஆ அப்படிங்குவாராம். ஒரு ஐநூறுரூவா கொடுத்தா கையில் நல்லபடியாக அந்த பிரசாதத்தை கொடுப்பாராம்.
அதுக்கு மேலே நீ கொடுத்தேன்னா கிட்டக்க கொண்டு போய் உனக்கு தீபாராதனை கடவுள் பக்கத்தில் பார்த்துக்கோங்க வரான். அதுக்கு மேலே பெரிய அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் எதுக்கு கோயில் வரை வரீங்க, வீட்டுக்கு போங்க, நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன் பெருமாள் சிலையை அப்படின்னு மதுரை முத்து சொன்ன ஸ்டாண்டப் காமெடி நான் கூட பேசியிருந்தேன் ஒரு வருடத்துக்கு முன்னாடி. அவ்வளோ ஒரு ஃபேமஸாக இதாச்சு. ஸோ மதுரை முத்துகளும் அலெக்சாண்டர்களும் இங்கே போதும் modi யாருன்னு காமிக்க. இங்கே மிகப்பெரிய பாஜக எதிர்ப்பு கருத்தியல் கொண்ட எழுத்தாளர்கள், அறிவுஜீவிகள், அரசியல் செயற்பாட்டாளர்கள் ஒருபுறம் பாஜகவை எதிர்ப்பது என்றால், பொதுமக்கள் வழக்கமாக ரசிக்கின்ற பொழுதுபோக்கை தருகின்றவர்கள் கூட modi எதிர்ப்பை ஆழமான அரசியலை பேசுகிறாங்க. இதுதான் சார் தமிழ்நாடு. நீங்கள் தமிழ்நாட்டில் பாஜக வர முடியல வர முடியலன்னா இதுதான் காரணம். இப்படி வே மற்ற மாநிலங்களில் அரசியல்வாதிகள் மட்டும்தான் பாஜக எதிர்ப்பை பேசுவாங்க, modi எதிர்ப்பை பேசுவாங்க. இங்கே ஸ்டாண்டப் காமெடியிலிருந்து சினிமா நடிகர்லேருந்து ஓரளவு பிரபலமானவர்கள் கூட இங்கே, ஏன்னா அவனுக்கு அடிப்படை அறிவும் சமூக உணர்வும் இருக்கிற எல்லோருமே பாஜக எதிர்ப்பு பேசுகிறாங்க. பாஜகவை ஒரு கட்சியாக பார்த்து எதிர்க்கலை. கட்சின்னு பார்த்தா காங்கிரஸ் மீது விமர்சனம் இருக்குது, எல்லா கட்சியின் மீது விமர்சனம் இருக்குது, குற்றச்சாட்டுகள் எல்லாம், அதை மாற்றி மாற்றி மக்கள் ஓட்டு போட்டுக்குவான். ஆனால் பாஜகவை அவன் இந்தியாவை விற்கிறாங்க. நம்ம பொதுத்துறை நிறுவனங்கள் பூஜ்ஜியங்க, பொதுத்துறை நிறுவனங்களே உருவாக்காமல் இருபத்தி மூணு தனியார்களை எல்லாம் அம்பானி அதானிகளுக்கு மட்டும்தான், கார்ப்பரேட் கம்பெனிகள் எம்என்சிகள் மட்டும்தான் இங்கே வாழணும். அதுவும் குஜராத்திகள் மட்டும்தான். அதுலேயும் எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்க. இதுவரையும் இந்தியாவில் கார்ப்பரேட் கம்பெனி எல்லாமே வட இந்தியர்களுக்கு சார்பாக இருக்கும், பிராமின்ஸுக்கு சார்பாக இருக்கும், மார்வாடிகளுக்கு சார்பாக இருக்கும். ஆனால் modi ஆட்சியில் பிராமின்ஸ், மார்வாடி, குஜராத்தி, உத்தரப்பிரதேசக்காரனே பொறாமப்படுகிற அளவுக்கு குஜராத்தி லாபி நடக்குது. அப்போ இப்படி ஒரு குறிப்பிட்ட தேசிய இனத்தில் உள்ள பிராமணர்களுக்கும் மார்வாடிகளுக்கும் மட்டுமே இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த உழைப்பும் போகுது, இந்தியாவுடைய பட்ஜெட் முழுக்க போகுது. இதை நீ ரஷ்யாவிலேருந்து கச்சா எண்ணெய் வாங்கினாலும் அம்பானிக்காண்டி தான் வாங்க போற. சீனாவோட அடுத்து ஒப்பந்தம் வச்சு நீங்கள் ஏதாவது உறவு வச்சாலும் அதுவும் அதானிக்கும் அம்பானிக்கும் தான் போக போகுது. இந்திய பொதுத்துறை நிறுவனம் என்று இனிமேல் எந்த நிறுவனமும் இல்லை. எந்த வர்த்தகமும் எந்த பண்டமாற்றும் எந்த நாட்டினுடைய உறவும் இந்திய அரசு செய்ய போவதில்லை. எல்லாவற்றையும் அம்பானியும் அதானியும் தான் செய்ய போறாங்க. இந்தியாவினுடைய உங்களுக்கு பொதுத்துறை நிறுவனங்கள், ஏர்பேஸ் எதுவுமே இப்போ கிடையாதுங்கிற நிலையில போய் எல்லாமே தனியாருங்கிற நிலைக்கு modi வச்சிருக்கிறார். இதை தான் அந்த ஸ்டாண்டப் காமெடியில் ரொம்ப அழகாக அந்த நம்ம அலெக்ஸ் வந்து ரொம்ப அழகாக வெளியேற்றுறார். அவர் ஒன்றும் பெரிய bjp எதிர்ப்பு பிரச்சாரம் பேசுகிறவர் கிடையாது, இந்துத்துவா எதிர்ப்பே, பாசிச அரசே அப்படிலாம் பேசக்கூடியவர் கிடையாது. யதார்த்தத்தில் இன்னைக்கு என்ன நடக்குது, இந்தியா அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த பொதுத்துறை நிறுவனம் தான் சார் இந்தியாவின் அடையாளம். போர் வரும்போதெல்லாம் நம்மளை காப்பாற்றுனது இந்தியாவினுடைய பொதுத்துறை அமைப்பு தான். அமெரிக்காவில் வால் ஸ்ட்ரீட் போராட்டம் தோல்வி அடைஞ்சது காரணம் அங்கே எதுவுமே பொதுத்துறை அமைப்புலையும் கவர்மெண்ட்டும் இல்லை, எல்லாம் பிரைவேட் செக்டர் ஆக்குனதுனால அந்த வால் ஸ்ட்ரீட் போராட்டத்தால் அந்த அரசு ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்டுச்சு. அவ்வளோ பெரிய அமெரிக்க பொருளாதாரமே சரிந்ததற்கு காரணம் என்ன? பொதுத்துறை நிறுவனங்களை அவங்க கண்டுக்காததும் பொதுத்துறை நிறுவனங்களை வளர்த்து விட்ட நம்முடைய இந்திய மரபும் தான். நேருவில் இருந்து உங்களுக்கு மொரார்ஜி தேச, லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தின்னு எல்லோருமே பொதுத்துறை நிறுவனங்களை வளர்த்துக்கிட்டே இருக்கிறாங்க.
யாருமே கிடையாது. வாஜ்பாய் காலத்தில் தான் முத முத தனியார் பொதுத்துறை நிறுவனங்களை அழித்து வரக்கூடிய கான்செப்ட் வாஜ்பாய். அப்புறம் புரூட்டல் மெஜாரிட்டியோட modi வந்த உடனே இருபத்தி மூணு நிறுவனங்கள் பொதுத்துறை நிறுவனங்கள் முட்டை பூஜ்ஜியம். அப்போ நம்மளுடைய வரி, உழைப்பு எல்லாமே யாருக்கு போகுது? அரசுக்கு போல, தனியாருக்கு போகுது, அம்பானிக்கு போகுது, அதானிக்கு போகுது. இதை தயவு செய்து நம்ம உணரணும். அதாவது இது இந்துக்களுக்குன்னு கட்சி, இந்துத்துவா கட்சிங்கிறது ஒரு பக்கம் அரசியல் ரீதியான விமர்சனம். பொருளாதார அடிப்படையில் இது எல்லாருக்குமே, எல்லாருடைய கிட்னி எடுக்கிற கட்சி, இந்துக்களுடைய கிட்னி சேர்ந்தானே எடுக்கப்படுது. இந்தியாவின் பெரும்பான்மை மக்கள் இந்துக்கள் தானே. இந்துக்களுடைய வரிப்பணம், உழைப்பு, அவங்களுடைய உற்பத்தி திறன், ஆற்றல் எல்லாத்தையும் தானே சுரண்டுறாங்க. ஒரு பொதுத்துறை நிறுவனங்கிறது மக்களுக்கு பயன்படக்கூடியது, தனியாருங்கிறது அவன் உபரியீட்டை மட்டும்தான் அவன் பயன்படுத்துவான். அப்போ அரசு கையிலிருந்து பொதுத்துறையிலிருந்து எல்லா முக்கியமான வளங்களையும் தனியாருங்கிற ஒரு நபர்களுக்கும் குஜராத்திகளுக்கும் மார்வாடிகளுக்கும் பார்ப்பனர்களுக்கு மட்டுமே கொடுக்கின்ற ஒரு அமைப்பாக, ஒரு செட்டப்பாக modi இருக்கிறார். இதை நான் சொல்லலை, கம்யூனிஸ்டுகள் சொல்லலை, திராவிட கட்சிகள் சொல்லலை, மம்தா பானர்ஜி சொல்லலை. இதை சொல்பவர் யார் என்றால் ஒரு அலெக்ஸ் என்று ஸ்டாண்டப் காமெடி மூலமாக நம்மை ஈர்த்த ஒரு அற்புதமான ஒரு பேச்சாளர். அவர் அரசியல்வாதி கிடையாது. அலெக்ஸை நீங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஜாலியாக எல்லாரும் என்டர்டெயின்மெண்ட்டாக பார்ப்பாங்க. அவர் சொல்லியிருக்கிறார். அப்புறம் இந்த இந்துத்துவ அமைப்பை கிண்டல் அடிக்கிற முறையில் ஏற்கனவே மதுரமுத்து இருந்திருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் எவ்வளவு ஒரு தமிழ்நாடு விழிப்புணர்வு பெற்ற மாநிலமாக இருக்கிறது. இங்கே அரசியல் கட்சியில் கூட பாஜகவுக்கு விலை போகலாம், பாஜகவின் கைப்பாவையாக மாறலாம், அரசியல் கட்சிகளை விலை கொடுத்து வாங்கலாம். ஆனால் தமிழ்நாட்டு மக்களிடம் இருக்கின்ற இந்துத்துவ எதிர்ப்பு, பொதுத்துறையின் மீது அவர்களுக்கு இருக்கக்கூடிய காதல், இது எதையுமே பாரதிய ஜனதாவால் இந்துத்துவ ஆர்எஸ்எஸ் சக்திகளால் தவிர்க்க முடியாது என்பதற்கு தான் அலெக்ஸினுடைய இந்த ரீல்ஸ், அவர் சொல்லியிருக்கக்கூடிய இந்த அரசியல் முக்கியம். நான் காட்டக்கூடிய இதை நான் உங்களுக்கு இதில் கூட காமிக்கிறேன் இந்த விஷயத்தை, இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இதுதான் நம்ம பேச வேண்டிய அரசியல். நம்ம இந்தியாவினுடைய பொதுத்துறை நிறுவனங்கள் எங்கே இருக்கிறது? நம்மளுடைய உழைப்பு, உற்பத்தி எல்லாமே தனி இருபத்தி மூணு தனியார் அமைப்புகளை உருவாக்குறதுக்கு தான் போயிருக்கானா? அப்போ இதுவரையும் உருவாக்கி வச்சிருந்த பொதுத்துறை நிறுவனத்தையும் வித்துட்டார். இவர் ஒன்றும் புதுசாக உருவாக்கல. இதுவரையும் நம்ம நேருல இருந்து இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, விபி சிங், குஜரால் எல்லோரும் உருவாக்கி வச்சிருந்ததை காணாமாக்கியிருக்காரு. ஏன் வாஜ்பாய் உருவாக்குனதை கூட காணா காணாமாக்கியிருக்காருங்கிறது நாம் ஒவ்வொரு இந்திய குடிமகனும் நமது பொருளாதாரம் எங்கே, நமது வாழ்வாதாரம் எங்கே, நமது அடையாளம் எங்கே என்று வருத்தப்பட்டு கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக இது இருக்கிறது. அதன் குரலாகத்தான் அலெக்ஸ் கேட்டிருக்கிறார் என்பதை இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன். இது போன்ற அரசியல் சமூகம் சார்ந்த விழிப்புணர்வு காணொலிகள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வரணும்னா ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.